காட்டெருமை தான் இங்கே இருக்குங்களா அந்த ஏரியாவில்?
ஆமா இருக்கு, காட்டு எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்கு.
இருக்குதுண்ணா.
பெரிய புளிய மரம், அதுக்கு அடியில் ஒரு சின்னூண்டு வீடு, எல்லாம் ஃபுல்லாக சாக்கு போட்டு எல்லாம் மறைச்சி வச்சுருக்கிறீங்க.
புளி மரம்.
பாட்டியோட மவளுடைய பேரனை கட்டியாச்சு.
ஓ, பாட்டியோட பேரனை கட்டியிருக்கீங்க.
அப்படி
இப்போ உங்கள் எல்லாருக்கும் பாட்டி தான்.
மவ வீட்டு பேரன். ஆமா, எல்லாருக்கும் பாட்டி தான்.
பாட்டி, இதுதான் உங்கள் வசந்த மாளிகையா? இதுதான் உங்கள் வசந்த மாளிகையா?
ஆமா,
நீட்டா போகணும், இறங்குறப்ப சல்லுன்னு வரணும்.
திருவிழா போடுவாங்க.
ம்
திருவிழா போட்டாக்கா வந்து பாருங்க, வண்டி இதெல்லாம் நிற்கும், வண்டி அங்கேயும் வண்டி, கொஞ்சம் வண்டியெல்லாம் வரும், கொஞ்சம் சனமெல்லாம் கூட்டம்னா அப்படியே அங்கிட்ட கூட்டம் வரும்.
ம்
ஏன்னா நீங்க மலை உள்ள போகல, இப்படி காட்டு வழியா தானே போறீங்க, அதனால இறமல்ல.
ம் ம்
அதே இந்த கோயிலுக்கு பக்கமா போனா மலங்காடு தானே, அப்படி மீறி வந்தா எங்களுக்கு தெரியாது, அது நீங்க தான் பாத்துக்கணும்.
ம். ஆஸ்பத்திரிக்கு ஏதோ ஒரு நோவுனா எப்படி கொண்டு போவீங்க? கீழே
ஐயோ யானை கட்டியெல்லாம் தூக்கணாங்கன்னு.
திரண்டுருச்சான்னு தெரியலையே, பார்க்கலாம், வரும்போது பார்த்துக்கலாம்.
இல்லை ஒரு நாளைக்கு வர்றதுக்கே கஷ்டமாக இருக்குது.
ஆமாம்,
நாங்கள் காலைல நகை முளைச்ச வரைக்கும் நாங்கள் வாழ்ந்துருக்கிறோம். நாங்கள்
இது எதிர்பார்க்கவே இல்லையே நான் அந்த இடத்துல. சில்வர் ஓக் மரத்தில் மிளகு செடி, அப்புறம் சைடில் காஃபி பிளான்ட்லாம் இருக்குங்க உள்ளே அந்த இடத்துல.
நீங்கள் வண்டி என்ன வெளுத்துறோம்
உங்களை பார்க்க தான் வந்தேன்.
எங்களை பார்க்க
இங்கே ஒரு வீடு இருக்குப்பா, ஆட்டுக்குட்டி, சின்ன வீடு, ஆட்டு கொட்டாயி. உள்ளே பார்த்தீங்கன்னா சின்னோண்டு வீடு மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குங்க. இன்னும் உள்ளே இருட்டாக இருக்குது. எப்படி இந்த மலையில் ஒண்டி இருக்கிறீங்க காட்டுக்குள்ளே? பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குது.
மலையில தான் வாழ்கிறோம்பா.
நீங்கள் ஒரே ஆள் தானா?
ஆ ஆ
நீங்கள் ஒரே ஆள் தான் இருக்கிறீங்களா? அந்தாண்ட ஒரு ஊர் தெரியுதுங்களே, பச்சை பசேல்னு, பள்ளி காடாத.
அது பள்ளிக்காடு.
மக்களே, நம்ம இப்போ இந்த மேலே மலையில் வாழ்கிற, இந்த மலையில் காட்டுக்குள்ளே வாழ்கிற ஒரு பெரியவர் நோக்கி தாங்க போய்கிட்டு இருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரியவர் மட்டும் தனியாக ஒரு வீட்டில் மாடு மேய்ச்சிக்கிட்டு இந்த காட்டில் தனியாக வாழ்ந்துட்டுருக்காருங்க. அவரை பார்க்க தான் போய்கிட்டுருக்கோம். இந்த இது மேலே அந்த மலை மேலே ஏறி தாங்க அவரை பார்க்க போகணும் மேலே. ஆக்சுவலாக இங்கேருந்து அவருக்கு தெரிகிறாரு, மேலே மாடு மேய்ச்சிட்ருக்காரு. கீழே பார்த்தீங்கன்னா காட்டில் குச்சி கிழங்கு போட்டிருக்காங்க. இந்த பக்கம் ஏதோ அவரைக்கொட்டையோ இல்லை தட்டைப்பயிர் மாதிரி ஏதோ ஒரு பயிர் வகை போட்டிருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சில்வர் ஓக் மரமாக இருக்குங்க. காட்டுக்குள்ளே நடக்கூடாது, மேலே வயலில் வரப்பில் தான் நடந்து போகணும். கீழே காலை பார்த்துங்க, இல்லாட்டி சைடில் அப்படியே சரிச்சு விட்ருவான்.
வா, முன்னாடி பாருங்கள் சீத்தாப்பழம் தான் இருக்குது. சீத்தாப்பழம் பிச்சுக்கலாமா? காய் திரண்டு இருந்தால் பிச்சுட்டு போயிடலாம். காய் திரண்டுருக்கா? திரண்டுருச்சான்னு தெரியலையே, பார்க்கலாம், வரும்போது பார்த்துக்கலாம். ஏஸ் முன்னாடி பாருங்கள், அவ்வளோ இயற்கையாக பசுமையாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் எப்படி தாண்டி போகிறது? விதைச்சிருக்க மாதிரி இருக்குது, தாண்டுறதுக்கு கஷ்டமாக இருக்குது. மேலேருந்து பெரியவர் நம்மளை ஒரு மாதிரியே யாரோ மாதிரி பார்க்குறாரு, யாரா புதுசாக தான் கையில் தூக்கிட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு. இவ்வளோ மேடாக இருக்குது பாருங்க. எல்லாம் சில்வருக்கு மரம் இப்போ தான் வச்சுருப்பாங்க போல். காற்றுலலாம் சூப்பராக அப்படியே அசைஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. பயங்கர மூச்சு வாங்குது. ஐயா
ஓய்,
உங்களை பார்க்க தான் ஐயா வரேன்.
என்ன பார்க்கணும்?
ஆ அப்பா, இவ்வளோ பெரிய மேடு. பெரியவர் எப்படி தான் டெய்லி இதில் ஏறி இறங்குறாரு தெரியல.
ஏதாவது பாரு.
ஆ அப்பா, எப்படியா டெய்லி இதில் ஏறி இறங்குறீங்க?
என்ன பண்ணுறது? எங்கள் நேரம் பிறந்தது வளர்ந்தது, அப்புறம் என்ன பண்ணுறது?
ஆ
இல்லை ஒரு நாளைக்கு வர்றதுக்கே கஷ்டமாக இருக்குது.
ஆமாம்,
நாங்கள் காலைல நகை முளைச்ச வரைக்கும் நாங்கள் வளர்ந்துருக்கிறோம். நாங்கள்
அதான் இது ஏறுறதுக்கே மூச்சு வாங்குது மேலே கீழே எனக்கு.
ஆ
எப்படி தான் வரீங்கன்னு தெரியல டெய்லி.
நீங்கள் வந்து என்ன வெளுத்துறோம்
உங்களை பார்க்க தான் வந்தேன்.
எங்களை பார்க்க
எப்படி இந்த மலையில் ஒண்டி இருக்கிறீங்க காட்டுக்குள்ளே? பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குது.
மலையில தான் வாழ்கிறோம்பா.
நீங்கள் ஒரே ஆள் தானா?
ஆ ஆ
நீங்கள் ஒரே ஆள் தான் இருக்கிறீங்களா? ஆ, பொண்டாட்டி பிள்ளைங்களா?
எப்போ வண்டாட்டி இறந்து பஸ்ஸு
ம் ம்
ஒன்று நான் ஒன்று தான் பையன் மருமவன் ஐயா அங்கே இருக்கிறாங்க ஊர் பக்கத்தில்.
ஆ ஆ ஊருக்குள்ளே இருக்காங்க. நீங்கள் ஒண்டி காட்டில் மாட்டை மேய்ச்சிக்கிட்டு.
ஆ மாடு மேய்க்கிறேன், மாடு மேய்ச்சி கட்டி விட்டு அப்புறம் வீட்டு சோத்துக்கு போக வேண்டியதான், அவ்வளோதான்.
ஆ ம் ம் ராத்திரி இங்கே நீங்கள் காட்டில் இருந்துக்குவீங்களா?
ஆ இங்கே இருக்க மாட்டேன், பகலில் மட்டும்தான்.
பகலில் மட்டும்தான் தூங்குறதுங்க போயிடுறது.
6 மணி கிளம்ப போயிடுவேன்
ம் ம்
மாட்டை கட்டி விட்டு. இன்னும் என்னங்க பண்ணுறது?
ம் காட்டில் ஆடு மேய்க்கிற ஆள் மட்டும்தானா? சரி, மாடு மேய்க்கிற ஆள் மட்டும்தான்.
ஆ ஆ
இது வெள்ளாமெலாம் போடலையா? கீழே எல்லாம் போட்டிருக்கதான் யார்?
எல்லாம் மாவை ஏ அது வேற.
நீங்களா போட்டிருக்கீங்க? ஆ
நம்பது இந்த காட்டுக்கு இந்தாண்ட இப்படி.
ஓ மேலே.
ஆ, இப்படியே இது அது ஒருத்தர் காடு.
ஆ ஆ அந்தாண்ட ஒரு ஊர் தெரியுதுங்களே, பச்சை பசேல்னு.
அது பள்ளிக்காடு.
பள்ளி காடாத?
ஆ, அது அரணத்து மலை மேலே வரணும்.
ஆமாம் ஆமாம், போயிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ அரணத்தில் அப்படி வரணும்.
பக்கமாக தான் இருக்குது. இப்போ இது பள்ளம் ஏறி இறங்கி ஏறணுமா அதுக்கு?
இதில் நாம் நடந்தே போனால் நம்ம ஊர் பக்கத்துல இருந்து ஒரு தலை போகுது, எட்ட ஊருக்கு போகுது.
ஆ ஆ பள்ளிக்கடை போயிடுது.
ஆ, பள்ளிக்காடு போகுது.
இங்கேருந்து பார்க்குறது பச்சை பசேல்னு நல்லா ஒரு ஊர், கிராமம் சூப்பராக இருக்குது.
ஆ, எல்லாம் பனிரெண்டு வருஷம் இருக்குது இல்லைங்க.
ஆ வரவு
வர வருஷம் இருக்குது இல்லை. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ ஓ ஓ ஓ இந்த கருமாந்திரம் விட்டாலும் அப்படிதான்பா.
எல்லாமே காளை மாடுங்களையா? ஏன் தெரிச்சு ஓடுது?
ஓ, கருமாந்திரம்
ஏன் மிரண்டு ஓடுது? அப்பா ஜல்லிக்கட்டு காளை மாதிரி மிரள் இதாகுது.
வாசமாக.
வண்டி பத்திரமா இருக்கு இல்லையா அந்த இடத்துல? நிப்பாட்டி வந்துருக்கு அந்த ரோட்டில்.
சரிப்பா, வாங்கிக்கலாம் ஒன்றும் ஆகாதுங்க.
இது என்ன மரங்க? ஆலமரமா?
ஆமாம்மா. ஓ த ஓ ஓ த ஓ இது ஏதோ மரம் அது சுட்டா.
முரட்டு மரமாக இருக்குது.
ஓ
பார்த்து பார்த்து போங்கய்யா.
ஓ ஓ ஓ ஓ
இப்போ அவருக்கெல்லாம் நம்மளால் நடக்க முடியலங்க.
ஓ
சல்லு சல்லுன்னு போயிட்டாரு பூந்து.
ஓ ஓ ஓ கருமாந்திரமா.
என்னங்க துரத்திட்டே ஓடுறீங்க? என்னன்னு தெரியலையே, மாட்டை துரத்திட்டே ஓடுறாப்புல. இப்போதைக்கு நம்மளும் ஓடுவோம். மாடை பிடிக்கங்களா ஓடி? ஐயோ அந்த மாடு நம்மளை மலையே சுத்த விடும் போலயே. இங்கே ஒரு வீடு இருக்குப்பா. ஆட்டுக்குட்டி, சின்ன வீடு, ஆட்டு கொட்டாயி. உள்ளே பார்த்தீங்கன்னா சின்னோண்டு வீடு மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குங்க. இன்னும் உள்ளே இருட்டாக இருக்குது. ஐயோ பெரியவரங்க காணாமே போயிட்டாரு.
எங்கிட்டு போனாருன்னு தெரியலையே. கீழே எங்கிட்டு நிற்கிறாப்புல. ஓ, இங்கே பாருங்க மிளகு செடி. இது எதிர்பார்க்கவே இல்லையே நான் அந்த இடத்துல. சில்வர் ஓக் மரத்தில் மிளகு செடி, அப்புறம் சைடில் காஃபி பிளான்ட்லாம் இருக்குங்க உள்ள அந்த இடத்துல. சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை அந்த இடத்துல. நான் அந்த ஆச்சரியம்தான். ஓ, பெரியவர் எங்கே போயிட்டாரு? ஐயோ, வந்த வழி வேற மறந்துருச்சு. எந்த பக்கம் போகிறது? பெருசு இங்கே இருக்காரு. ஐயா இந்த பக்கம் கூப்பிட்றாங்க, இந்த பக்கம் கூப்பிட்றாங்க பாருங்க. ஆ, இந்த பக்கம் வாங்க, இப்படி வாங்க. மக்களே, மாடு இந்த பக்கம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் தான் சவுண்டு வருது. ஐயோப்பா, கடைசியாக வந்து நம்மளை மாட்டை தேட விட்டாங்களே கடைசியாக. ஐயா இந்த பக்கம் தான் கூப்பிட்டாங்க பாருங்க. இந்தாண்ட இந்தாண்ட பக்கம் குச்சி காட்டுக்கு போயிடுச்சாமே. ஐயோ, மாடு குச்சி காட்டில் மேய்ஞ்சிட்டு இருக்காமே, போச்சு. பெரிய ஒரு மாட்டை கட்டி போட்டிருக்கலாம், அப்படியே விட்டாப்புல போல. போச்சு, போனால் அடிப்பாங்க போலயே. நம்ம மாடு நினச்சி நம்மளை அடிச்சிட போகிறாங்க.
A few moments later.
Photo எடுத்துக்கலாமா உங்களை?
என்னங்க ஃபோட்டோ எடுக்கிறீங்க?
சும்மா தான் பாட்டி, உங்கள் வீடு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குதுல்ல பார்க்குறதுக்கு, அதான் எப்படி இங்கே இருக்கிறீங்க என்னன்னு பார்க்கலான்னு வந்தேன்.
ஆ, புளிய மரம்
ஒரு பெரிய புளிய மரம், அதுக்கு அடியில் ஒரு சின்னூண்டு வீடு, எல்லாம் ஃபுல்லாக சாக்கு போட்டு எல்லாம் மறைச்சி வச்சுருக்கிறீங்க.
அது கண்ணு.
ஆ
அப்போ அவசரத்துக்கு அப்படி கட்டி இந்த வெளி வீடு அங்கே உள்ள வீடு ஒன்று தான்.
ஆ ஆ ஆ
அப்புறம் அதை அப்புறம் போட்டு அப்படியே தாத்தா அப்படி போட்டு வச்சுச்சு.
தாத்தானா உங்கள் அப்பாவா வீட்டுக்காரரா?
எங்கள் வீட்டுக்காரரு
வீட்டுக்காரரா. ஆ, இப்போ இல்லை அவர், இப்போ இல்லை.
ஐயோ, ஆ அவன் தான் அதான் சமாதி கட்டிக்கிட்டு போயிருக்கண்ணு.
ம் ம். இப்போ நீங்கள் ஒண்டி தான் இருக்கிறீங்களா?
இல்லை, அதான் பையன் இருக்கிறான்.
பையன் எங்கள் ஊருக்குள்ளே இருக்கிறாரா?
அதான் கொட்டாரம்
அந்த காட்டிலையா?
அதாக்கி கண்ணு கொட்டாரம். அதை
அது அந்த காட்டில் அந்த கொட்டாய். ஆ ம்.
ஆ
நீங்கள் ஒரு ஆள் இங்கே.
எல்லாம் மக்க மாதிரி தான். இந்த இது பூராவுமே எங்கள் மக்க மாதிரி கொட்டாருண்ணா.
ஓ, சுற்றி எல்லா வீடும். ஆ. அப்புறம் இங்கே வந்து இதெல்லாம் தங்கியிருக்கிறீங்க, பசங்க கூடயே இருந்துக்கலாம்ல.
நான் பசங்கிட்ட போயிடுவேன், நான் இல்லை.
ஓ, சும்மா இங்கே சாப்பிட்றது இது மட்டும் இங்கே. ஆ, நைட்டு தூங்குறது பசங்கிட்ட போயிடுவீங்க.
ஆ ஆ இப்போ அங்கே இப்போ பேரன் இருக்கிறான், பேரனுக்கு குழந்த பிறந்து இருக்குது, அப்புறம் அங்கே போயிடுவேன்.
ம் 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 ம். ஓ, சரி சரி. உங்கள் பேராயா?
என் பேர் கருப்பாய்க்கணும், கருப்பாய் அம்மா.
கருப்பாயி. கருப்பாய் அம்மா. வீட்டுக்கார் பேர்?
மாறிப்பேன்.
மாறிப்பேன். என்ன வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்களா?
ஆ ஆ
வேலை பார்க்குறீங்களா இப்போ? ஆ
இல்லைங்கண்ணா, வேலை அப்போ இது வாட்ச்மேனாக இருந்துச்சு அப்பா,
ஆ ஆ ம்.
அப்புறம் அவன் இறந்து போச்சு.
நீங்கள் என்ன காட்டு வேலைக்கு போகிறீங்களா இல்லை என்ன பண்ணுறீங்க?
இதா காடு வயல்.
உங்கள் வயலே ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க.
ஆ
ம். என்ன வயலில் என்ன போட்டிருக்கிறீங்க?
இப்போ இது நெல் நட்டுருக்குறேங்கண்ணே, நெல் குச்சி வச்சுருக்குறேன்.
நெல்லா? ஆ. பலாப்பழம் வச்சுருக்கிறீங்களா? பலாமரம்?
பலா மரம் அதான் இருக்குது,
ஆ, பழம் இல்லை. ஆ ம்.
பழம் இல்லைங்கண்ணே.
பழம் எந்த மாதம் கிடைக்கும் இங்கே வந்தால்?
பழம் இப்போ வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த போலீஸ்காரர் எல்லாம் வந்தாங்க அன்றைக்கி, எடுத்துக்கிட்டு வந்து வச்சுக்கு நாலு எல்லாம் போட்டு தின்னுபிட்டு அன்னைக்கும் வந்து எல்லாம் தள்ளிக்கிட்டு போனாங்க.
ஆ ஆ. ஓ, அவங்க வந்து அவங்களே பிச்சுட்டு போயிடுறாங்க.
ம் ம்.
ஆ.
கீழேருந்தே வராங்க கண்ணே.
வந்து காசுக்கு வாங்கிட்டு போயிடுவாங்களா?
ஆ காய்ச்சிக்கு வாங்கிட்டு போகிறாங்க.
ம் ம் ம்
கீழே இருக்கிறவங்க வந்து காய்ச்சிக்கு வாங்கிட்டு போகிறாங்க.
ம்
அதான் அங்கே ஒரு கொட்டாரம் இருக்குது. அந்த பையன் கூட நேற்று இங்கே ஏத்தாப்பூர் தம்பியான் காடு வாங்கியிருக்குது.
ம் ம் ம்
அதான் அங்கே அந்த தம்பி வந்து அப்புறம் ஐ மரம் கீழே இருக்குது, அங்கே போய் ஒடிச்சு கொடுத்துட்டு தான் வந்துச்சு.
ம்
எங்களுக்கு கூட ஐ காடு கொத்தணும், ரெண்டு பழம் வெட்டி சோளம் கொடுத்துச்சு.
ம் ம். இப்போ இந்த காடை எல்லாம் எல்லாமே கீழே இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு தானா?
இந்த பூரா இதுலேருந்து அங்கே
அங்கே மேலே ஒரு வீடு தெரியுது, அது யார் தான்? இந்த பக்கம் அங்கே மேலே ஒரு கொட்டாய் தெரியுது.
எந்த பக்கங்கண்ணே? அதெல்லாம் மனுஷர் புழங்கிறதுக்கு தான் கொட்டாரம்.
ஆ.
அங்கேயெல்லாம் குடியிருக்க மாட்டாங்க, வீட்டுக்கு வந்துடுவாங்க. சாயங்காலம் ஆனால் வீட்டுக்கு.
காட்டு வேலைக்கு மட்டும் வந்து தங்கி இருக்கிறதுக்கு, ஆடு மாடு வச்சுக்கிறதுக்கு.
ஆ ஆ மழை வந்தால் இது வந்தால் தங்குவாங்க, அப்புறம் எல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க.
ஆ. ம் ம் ம்.
இங்கே எல்லாம் அதுதான் கோயில்.
எது? இந்த வரதராஜ பெருமாள் கோயில்.
ஆ நீ பார்த்தது இல்லையா?
போயிருக்கேன், ஒரே ஒரு தடவை போயிருக்கிறேன்.
ம்
போயிட்டு வரும்போது ஒரு டைம் உங்கள் வீட்டுக்கு வந்து தண்ணி வாங்கி குடிச்சிட்டு போனேன் உங்கள்கிட்ட.
ஆமாம்.
தண்ணி வச்சுருக்கிறீங்களா இப்போ?
ம் வர வர தண்ணி இல்லாத இருக்க முடியுமா கண்ணே?
இருந்தால் குடிக்கிறது கொஞ்சம் கொடுங்களேன். ம்.
தண்ணி தண்ணி இல்லாத எங்கே இருக்க முடியும்?
காய்ஸ், இதாங்க பாட்டியோட வீடு, வசந்த மாளிகை.
வர வரேன்.
பாட்டி, இதுதான் உங்கள் வசந்த மாளிகையா?
ஆ
இதுதான் உங்கள் வசந்த மாளிகையா?
இந்தாங்கண்ணா.
கொடுங்க.
இங்கே தண்ணியெல்லாம் வாத்தியாருங்களே கூட இங்கே அது ஓமலூர் வாத்தியார்,
ம் ம் ம்.
அவர் சாப்பிடாத இருக்கவே மாட்டார்.
யார் உங்களுக்கு வாத்தியார்னா?
அவர் ஓமலூர் வாத்தியார் இங்கே படித்து கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் ரிட்டையர் ஆகிட்டாங்க.
ம் ம்
ம், ரிட்டையர் ஆகிட்டாங்க.
ம் ம். தண்ணி நல்லா டேஸ்ட்டாக வித்தியாசமாக இருக்குது. ஊற்று தண்ணியா?
ஆ, அது ஊற்று தண்ணி கிணறு தான், அங்கே தான் போய் அடிச்சுட்டு வருவேன்.
ஊற்று கிணறு. ஆ
ஆ, கிணறு தான் ஆற்று அங்கே கிணறு எங்கள் பிள்ளைங்க கிணறு இருக்குது.
ஆ ஆ. ம் ம்.
ஊற்று கிணறு வேறு இருக்குது.
இங்கே கிணறு அங்கே இருக்குதா?
ஆ, அங்கே போய் தான் எடுத்துகிட்டு வரணும்.
ஆ. இந்த வருஷம் நல்லா மழைங்களா அந்த பக்கம்?
ம் ம்.
இந்த வருஷம் நல்லா மழையா அந்த பக்கம்?
மழை பேஞ்சிக்கணும் இப்போ இந்த ஆடி போகிறக்கும் ஏன்னா மழை வரலக்கண்ணு.
வரல, மழை பத்தலை.
ம் ம். மழையெல்லாம் நிறைய பேஞ்சு அப்படியே எல்லாம் இடிஞ்சிக்கிட்டு இறங்கிட்டு நேற்று தான் கல் கட்டு கட்டினாங்க. வயலெல்லாம் பறச்சுக்கிட்டு போயிடுச்சு.
ம் ம்
எங்கள் பையன் நேற்று கல் கட்டு கட்டினான்.
ம் ம்.
இன்றைக்கி மாடு அங்கே கீழே ஓட்டிக்கிட்டு போயிடுச்சு.
எத்தனை வருஷமாய்யா நீங்கள் இங்கே இருக்கீங்க?
ம்.
எத்தனை வருஷமாக நீங்கள் இங்கே இருக்கீங்க?
நாங்கள் அது பாட்டனார் காலத்துலேருந்தே தான் இருக்கிறோம்.
பிறந்தது வளர்ந்ததெல்லாம் இங்கே தான், கல்யாணம் பண்ணது இங்கே தான், பசங்களை இங்கே கல்யாணம் பண்ணி வச்சிட்டிங்க.
ஆமாம் ஆமாம். 2 பேர் பசங்க, பொண்ணு 3.
ஆ ஆ
பெரிய ஆள் அங்கே கரும்புத்தோர பக்கம் இருக்கிறான்.
ஆ ஆ.
அவங்க அதுக்கு 2 தரம் எங்கள் பையன் பனிக்கல்யான்ட்டு ஒன்று எடுத்துச்சு.
ம் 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 ம்.
இந்த கொட்டாரம் ஐயத்தான் அது பூரா பாருங்களா.
சுற்றி எல்லாம் வீடு இருக்குது அங்கங்கே காட்டுக்குள்ளே.
ஆ
சுற்றி காட்டுக்குள்ளே வீடு நிறையா இருக்குது.
ஆ.
முன்னே நான் வரும்போது கூட அவ்வளோ வீடு இல்லை, கொட்டாயெல்லாம் இல்லை.
ம்.
இப்போ நிறையா வந்துடுச்சு கொட்டாய்.
ஆ, இப்போ எல்லாம் நிறையா இப்போ கரண்டு விட்டுட்டாங்க விளக்குன்னு.
கரண்ட்டு கொடுத்துட்டாங்க, ரோடும் போட்டாங்கல்ல.
ஆ, ரோடு போட்டாச்சு.
ம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ என்ன இது இந்த ரோடு கோயிலுக்கே போகுது.
ம். ஆனால் இது தார் ஊற்றல, சும்மா ரோடு வெட்டி வச்சுருக்குறாங்க.
வெட்டி வச்சிருக்குது. இன்னும் இதுக்கு
ரோடு போட போகிறாங்களா இது இல்லையா?
ஆ ம்.
போட்டால் என்ன வசதியாக இருக்கும்.
அங்கே ஒரு காடே விட்டாச்சு வண்டி நிற்கிறதுக்கு கோயில்கிட்ட.
எதுக்கு? கோயிலுக்கு.
ஆ ஆ, அந்த மந்தையே நிறைஞ்சு போகும்.
கோயிலுக்கு வர வண்டி நிப்பாட்டுறதுக்கு. ஆ ஆ.
ஒரு கிராமமே கிராமடிக்குது எங்கள் காடு தான்.
ஓ, காடே சும்மா கொடுத்துட்டீங்க கோயிலுக்கு.
இல்லை, அது எங்கள் கொழுந்தனை பார்க்கலாம் ஐயா விட்டுட்டாங்க 4000 கொடுத்து.
ம். சும்மாவே கொடுத்துட்டாங்க.
ஆ, ஓ, அவத்துக்கே கிணறு தொட்டி உள்ளே இறங்கிட்டா வர முடியாது.
ம் ம். கோயில் பேர் என்னங்க ஐயா?
ஆ ஆ.
கோயில் பேர்?
வரதராஜ பெருமாள்.
வரதராஜ பெருமாள் கோயில்.
ஆ ஆ.
விசேஷம் புரட்டாசி மாதம் விசேஷமாக இருக்குமா?
கூட்டம். இந்த வருஷம் திருவிழா போடுவாங்க.
ம்
திருவிழா போட்டாக்கா வந்து பாருங்க, வண்டி இதெல்லாம் நிற்கும் வண்டி, அங்கேயும் வண்டி, கொஞ்சம் வண்டியெல்லாம் வரும். கொஞ்சம் சனமெல்லாம் கூட்டம்னா அப்படியே அங்கிட்ட கூட்டம் வரும் எங்கள் கோயிலுக்கு.
ம் ம் ம்
கூட்டம் அந்த அளவுக்கு வருங்கண்ணே.
ம். மழை இறங்குற மாதிரி இருக்குது.
மழை வர மாடனங்கன்னு கட்டுறது, மழை வர மாட்டேங்குது.
அதான் ஃபுல்லாக மழை வர்ற மாதிரி தான் இருக்குது.
ம்.
அந்த இடம் நல்லா குளுகுளுன்னு இருக்காயா அந்த இடம்?
ஆ
ஆ, நீங்கள்லாம் வளர்ந்ததெல்லாம் இந்த வீட்டில் தானா?
நாங்கள் வீடு வீட்டில் இருக்குதுங்கண்ணே.
ம். இப்போ இந்த கொட்டாயை வந்து காட்டுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணிக்கிறீங்க, காட்டு வேலைக்கு மட்டும்.
வீட்டில் காட்டுக்கு மட்டும்தான்.
ம்
தாத்தா நடக்க முடியாததுக்கு அப்புறம் இங்கேயே இருந்தேன்.
ம்.
வீடெல்லாம் அவங்க ஒரு வீடில் இருக்கிறாங்க, எங்கள் பையன் ஒரு வீடு, எங்கள் பையன் ஆ ஆ ஆ இவங்களுக்கும் வீடு இருக்குது.
ஓ ஓ, வேணா இங்கே தங்கிக்குவீங்க? ஆ, வேணா இங்கே தங்கிக்குவீங்க. ம்
ரெண்டு அண்ணன் தம்பிக்கு ரெண்டு பேர்த்துக்குமே வீடு வீட்டில் இருக்குது.
ம்
எங்கள் பையன் போயிடுவான் வீட்டுக்கு, பையன்தான் இங்கே இருக்குவான்.
ம் ம்
குழந்த இருக்குது, அது உடம்பு சரியில்லாத காய்ச்சல் சரியான காய்ச்சல் கத்திக்கிட்டே கிடந்துச்சு.
ம்
கீழே தூக்கிட்டு போயிட்டு இப்போ தான் வந்தாங்க.
ம். நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போகிறதுனா இப்போ தான் ரோடு போட்டிருக்குறாங்க. முன்னெல்லாம் எப்படி கொண்டு போவீங்க ஆஸ்பத்திரிக்கு?
ம்
ஏதோ ஒரு நோவுனா எப்படி கொண்டு போவீங்க கீழே?
ஐயோ, யானை கட்டியெல்லாம் தூக்கினாங்கன்னு.
யானை கட்டினா?
யானை அப்படி கட்டி அப்படி தூக்கிட்டு போவாங்க அப்போ.
ஆ, வேறு உடம்பு சரியில்லைனா உள்ளதாச்சு போகணும், எல்லோரும் அப்படி தான் தூக்கிட்டு போய் ஆகணும்.
ம் ம். அப்போ அப்படிங்கண்ணே. இப்போ தான் ரோடு வந்துச்சு.
எங்கே பேலூர் வரைக்குமே தூக்கிட்டு தான் போகணுமா?
ஆமாம், அப்படியெல்லாம் சண்டை போட்டோம்.
ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், ரொம்ப கஷ்டங்கண்ணே. அவ்வளோ நேர்மையில் இருந்தோம்.
ம். இப்போ தான் பக்கமாக தான் ரோடு வந்திருக்குது.
ம். ரோடெல்லாம் இப்போ அந்த கரியா கோயிலேருந்து இருக்குது பாரு, அந்த ஆற்றுலேருந்து அது ஃபாரஸ்ட்டுக்காரரே போட்டது.
ம் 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 ம். ஆமாம். ம்
அப்புறம் இந்தாண்ட இவங்க போட்டுக்கிட்டு வந்தது.
ம் ம்
ரோடு இதுவும் போட்டுருவாங்க.
ம் ம்.
ம்
இந்த மாதிரி தூக்கிட்டு போய் யாராவது இறந்துருக்காங்களா இந்த பக்கம் அந்த மாதிரி ரோட்டில் தூக்கிட்டு போய்?
ம்.
ஆ.
ஒருத்தரும் சேதாரமெல்லாம் அவளை நல்லாவே இருந்தாங்க.
ம். பரவாயில்ல, எல்லாருமே காப்பாற்றிட்டீங்க. எதுவும் சேதாரம் ஆனது கிடையாது.
அதெல்லாம் காப்பாற்றிட்டாங்க கண்ணு.
ம். நல்ல விஷயம்.
அப்படி இப்போ தான் என்ன செத்த நேரத்துக்குள்ள பொது வண்டி.
இப்போல்லாம் ஆனால் கால் மணி நேரத்தில் கீழே இறங்கிடலாம்ல.
பிக்கப்பு பேரம் இப்போ
ம். லாரி கீரி எல்லாம் பெரிய வண்டி எல்லா வண்டியும் வந்துட்டு போகுதுல்ல இப்போ.
எல்லாம் அம்மி காரு முதலானிக்கு போகும்.
ம். இந்த மேலெலாம் போர் இருக்குதாயா காட்டிலலாம்?
ம்.
போர்லாம் போடுறாங்களா?
போர் இங்கே இன்னும் போர் போடல கண்ணு.
ம்.
இங்கே இன்னும் யாருமே போர் போடல.
போர் போடாத வரைக்கும் நல்லது தானே.
ஆ
போர் போட்டால் தண்ணியெல்லாம் கீழே போயிடும் தானே.
தண்ணியெல்லாம் போர் போட்டால் எங்கள் பையன் கிணறெல்லாம் இப்போ கிணறு வெட்டி நிறையா இருக்குது தண்ணி.
ம் ம்
வயல் பூரா நெல் நட்டுருக்குறோம்.
ம் ம்.
நெல் நட்டுருக்குறாங்க.
பரவாயில்ல.
பாக்குன்னு வச்சுருக்குது.
நெல் பாக்கு எல்லா நாளும் விவசாயம் பண்ணுவீங்க.
ம். ஆ
வருஷத்தில் எல்லா மாதமும் விவசாயம் பண்ணுவீங்க. விவசாயத்தை விட மாட்டீங்க.
ஆ ம் ம் ம்.
விவசாயம் மட்டும்தான் உங்களுக்கு.
ஒரு கோப்புக்கு நெல் நட்டு நெல் அடிக்குவாங்க.
ஆ.
அப்புறம் ஒரு கோப்புக்கு கேவுரு நடுவாங்க.
ம். அந்த மாதிரிலாம் கொட்டாய் இருக்குதா மேலெலாம்?
ஆ, கொட்டாரம் இருக்குதுங்கண்ணா, அங்கேயும் இருக்குது.
ஆ. ஆ.
அங்கே தான் அந்த வெங்கட்ராமன் கோயில் காடுன்றது தான் எங்கள் அப்பா மட்டும் காடு.
எப்படி இதில் போகணுமாயா?
அப்படி வருது, இப்படியும் போகலாம், எல்லாம் போகலாங்கண்ணா.
ஆ. ஆ. இன்னொரு நாளைக்கு வரேன். இன்னொரு நாளைக்கு வந்து பார்க்குறேன்.
அங்கே கோயிலுக்கும் போகுது ரோடு, அந்த கோயிலுக்கு வெங்கட்ராமன் கோயிலுக்கு.
ஆமாம்மா. இப்படி போனால் திட்டுவாங்களா?
இப்போ நீ இப்போ வந்த பாரு ரோடு, அதில் பிரியுது பாரு ரோடு.
ஏதாவது சொல்லுவாங்களா அதில் போனால்? ஆ. தெரியும் ஆயா, மேலே போவோம் ஊர் தாண்டி.
ஆ
இதில் போனால் ஏதாவது சொல்லுவாங்களா? ஏதாவது திட்டுவாங்களா?
ஆ, அதில் போகுது ரோடு, கோயிலுக்கே போகும்.
இல்லை இப்போ அதெல்லாம் இதில் போனால் நம்மளை திட்டுவாங்களா? அதில் போகலாமா இல்லை திட்டுவாங்களா ஏதாவது?
ஏனாத்துக்கு திட்டுறாங்க, திட்டவெல்லாம் மாட்டாங்க.
ஆ.
ரோடு அங்கே பிரியுது பாருங்கண்ணா, அந்த ரோட்டே போனேன்னா அந்த ரோடு கோயிலுக்கே போகுது.
ஆ. கோயிலுக்கே போகுது. இப்படி காட்டில் பூந்தே போகுது.
ஆ ஆஹா, ரோடு அதான் இப்போ அங்கேருந்து வந்த பாரு, இப்படி மேலே ரோடு பிரியுதல்ல, ஆ, அதில் போகணும் ரோட்டில் தான் போகணும் வண்டி.
எவ்வளோ நேரம் ஆகும் போகிறதுக்கு? ஆமாம். ஆ ஆ. ஆ. ம்.
ரோடு கோயிலுக்கே போகுது அங்கேயும்.
ம்.
ம்.
ஆனால் காட்டுக்குள்ளே போகணும். ஆ.
ஆ, காட்டுள்ளே போகுது அது ரோடு.
ஆ ஆ.
அங்கெல்லாம் காடு நிறைய இருக்குதுங்கண்ணா.
ம்.
ம்.
ஆமாம். இல்லைம்மா, யூடியூப்லேருந்து வந்திருக்கேன். சரி, அதான் ஆயா வீடு பார்த்தோன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது.
நான் ஒரு கோப்பு வந்துச்சுங்கண்ணா, அது கேட்குது.
அதான் ஆயாட்ட பேசிகிட்டு இருந்தேன்.
ஏன்னா வேலை செஞ்சீங்க?
பத்தனாயா
இவங்களும் உங்கள் பேரங்களா? பேரன் பேத்திங்களா?
பேத்தி பேரமக்க மாதிரி எல்லாமே தான்.
பேத்திங்க தான் எல்லாம், பேத்திங்க தான் எல்லாம்.
எல்லாம் சின்ன பசங்க ஸ்கூல் போகிறாங்களா இல்லை பால்வாடி போகிறாங்களா?
palapadi ஸ்கூல் தானே போகிறாங்க.
நீங்கள் எல்லாருமே என் காட்டு வேலை தான்.
காட்டு வேலை தானே,
அப்புறம் பார்த்தா எப்படி காட்டு வேலை தான்.
அதான் பூங்காடு கொத்துறாங்கல்ல.
நீங்கள் பிறந்ததெல்லாம் இங்கே தான்.
இதே ஊரே தானே பிறந்தது.
இங்கே தானா?
நீங்கள் பிறந்ததே எல்லாம் இங்கே தான், கல்யாணம் பண்ணது எல்லாம் இங்கே தான்.
ஆமாண்ணா.
இங்கே தான். நாங்கள் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி தான்.
கூட பிறந்தவங்க தான் ரெண்டு பேரும்.
ம்
ம். பாட்டி பாட்டி பசங்களே கட்டிக்கிட்டீங்களா?
ம்.
இல்ல இல்ல,
ஆ.
எப்படி சொல்றது,
பாட்டியோட மவளுடைய பேரனை கட்டியாச்சு.
ஓ, பாட்டியோட பேரனை கட்டியிருக்கீங்க.
அப்படி. ஆ, மவ வீட்டு பேரன்.
இப்போ உங்கள் எல்லாருக்கும் பாட்டி தான்.
ஆமா, எல்லாருக்கும் பாட்டி தான்.
பாட்டி தான்.
சொன்னாதான் தெரியும் பாவம்.
கோயிலுக்கு இந்த வழியே எப்படியாவது போக முடியுங்களா மேலே ஏறி?
இப்படி ஏறி போறதுக்கு இதுல
ரோடு போதுங்க.
இதில் போய் இப்போ ரோடு போதா
போலாம், ரோட்லயே போனாலும்
இல்லை இப்படி நடந்து போக முடியுமா?
இல்லைங்கண்ணா, இந்த ரோடு அங்கே போகணும்
இப்படி
நடந்து போலாம்ண்ணா, இந்த
கோயிலுக்கே.
நடந்து போகலாண்ணா.
வழியே போலாம்.
பக்கமா?
ம், போங்க, லென்த்தாக தான் இருக்கு.
ஆ.
பக்கம்னா உடனே போக முடியாது.
ஆ.
ஆ,
நீங்க அங்க போய் அதான் அந்த மாமரம் தெரியுது, அந்த இடத்துல போய்
இப்படி வண்டி இப்படி இங்கே நிப்பாட்டிட்டு அப்படியே போகலாங்களா? இதில் இறங்கி போகலாங்களா?
ம், இதில் வரும்போது
ரோட்ல தான் சைண்ட் ஆகி போகணும்.
இல்லை இதில் இறங்கி இப்படி போகலாங்களா?
ம்
போகலாம்.
கோயிலுக்கு எப்போ வேணால் போகலாம், அலோவ் பண்ணுவாங்களா? இல்லை
போகலாண்ணா. இன்னைக்கு போயிட்டு இருந்தாங்கல்லக்கா.
கோயிலுக்கு போயிட்டு
போனாங்க சார்,
இல்லை இதில் போகிறதுக்கு அலோவ் நடந்து அலோவ் பண்ணுவாங்களா?
எல்லாம் போனாங்க கோயிலுக்கு போனாங்க.
எப்படி மேலே ஏறி ஒரு மலை இறங்கி மறுபடியும் ஏறுற மாதிரி இருக்கா?
இல்லைண்ணா, லென்த்தாவே தான் ஏறணும்.
ஆ. இந்த ஒரே மலை தானா?
ஆமா,
நீட்டாக போகணும், இறங்குறப்ப சல்லுன்னு வரணும்.
இப்படி போய் இப்படி ரோட்டே வந்தால் இப்படியே தான் வரணும்.
எவ்வளோ நேரம் ஆகும் இது ஆள் போகிறதுக்கு? பாதை
வண்டியில் போனீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும்.
நீங்க
இல்லைங்க, இந்த இதில் இல்லை, இதில் சொல்கிறேன்.
ம்,
இப்படி நடந்து போனால்
ஒரு மணி நேரம் ஆகும்.
இதில் போனால் எப்படியும் 1 மணி நேரம் ஆகும்.
1 மணி நேரம் ஆகும் நடக்கிறதுக்கு.
1 மணி நேரம் ஆகும்.
ஏறி
ம்.
மேடு ஏறணுமல்ல, வண்டியில் போனால் சீக்கிரம்.
ம். சரி, ஒரு நாள் வரேன், வந்துட்டு தான் ட்ரை பண்ணி பார்க்கணும்.
நடந்து பாருங்க.
சின்ன ஒரு எக்ஸசைஸ் மாதிரியாவது இருக்கும்ல.
ம்.
போனால உள்ள வேறு எதுவும் தொந்தரவு எதுவும் இருக்காதுல்ல? காட்டெருமை காட்டெருமை தான் இங்கே இருக்குங்களா அந்த ஏரியாவில்?
இல்ல இல்ல, அதெல்லாம் எந்த தொந்தரவும் இல்ல. ஆமா இருக்கு, காட்டு எருமை எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்கு.
இருக்குதுண்ணா, இருக்கு.
இந்த வழியில் எதுவும் வராதுல்ல?
இந்த வழியில எதுவும் வராது.
ஆ.
ஏன்னா நீங்க மலை உள்ள போகல, இப்படி காட்டு வழியா தானே போறீங்க, அதனால எருமை இல்ல.
ம். ம்.
அதே இந்த கோயிலுக்கு பக்கமா போனா மலங்காடு தானே.
ம்.
அப்படி மீறி வந்தா எங்களுக்கு தெரியாது, அது நீங்க தான் பாத்துக்கணும்.
ஆள் அடிக்குமா?
இல்ல இல்ல, அந்த அளவுக்கெல்லாம் இல்ல,
ஆள் அடிக்கிறதா?
இருக்கான்னு எல்லாமே காடு தான் இருக்கு.
ஆ.
காடு தாங்கண்ணா, அங்கே இருக்கிறதால
காடா தான் இருக்கு.
ம்.
எங்களுக்கு ஆடு இருக்குது.
அப்படியே நெட்டாக போகிறதான் இறங்கி. ஆ.
ஆமா, நெட்டா ஏறி போகலாம், ஸ்ட்ரைட்டா மறுபடியும் வரலாம்.
போறப்ப மேடு, வரப்ப பள்ளம்.
ம். சரிம்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா.
ம்.
சரிம்மா, போய்ட்டு வரேம்மா.
சரி, போயிட்டு வந்துடுங்க.